அனைவருக்கும் வணக்கம். இப்போ நன்றினை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். காலையில் எழுந்திரிச்சோடனையும் இந்த சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லுவோம். இரண்டாவது வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுவோம். நம்மளுக்கு உண்டான தெய்வங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லுவோம். மக்கள்கள் யாரை சந்தித்தாலுமே நம்ம நன்றி சொல்லுவோம். மற்றவங்க உணவுக்கு நன்றி சொல்லுவோம். எல்லாத்துக்குமே நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருப்போம். நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா இந்த நன்றியில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறதா ஒரு சில மக்கள்கள் பரப்பிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னட்டுமே ஒரு நாலு பேர் கேட்டாங்க, என்ன நன்றி சொல்லலையே நீங்கள் அப்படின்னு. எனக்கு ஏன் நம்ம நன்றி சொல்லலை அப்படின்னு நான் உட்காந்து தியானம் பண்ணேன். சரி, தியானம் பண்ணும் பொழுது வந்த செய்திகளை தான் இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். இது வந்து எனக்கு நானாக இது பண்ணதில்லை. அவங்க கேட்ட கேள்விக்கு ஏன் இப்படி கேட்குறாங்க, ஏன் நம்ம நன்றி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பிரார்த்தனைகள் பண்ணிவிட்டு தியானம் பண்ணும்பொழுது இந்த கிடைச்ச செய்தியை நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். பார்த்துக்கிங்க. இதில் வந்து நல்லா கவுன்ஸ், நல்லா நுட்பமாக கவுன்ஸ் பார்த்தோம்னா மகான்கள், சித்தர்கள், யோகிகள், சரிங்களா? பாருங்க, மகரிஷி ஐயா கூட வாழ்க வளமுடன் தான் சொல்லியிருப்பார். நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா வாழ்க வளகம் வள வளமுடன், அதாவது வாழ்க வையகம் அப்படின்வார். இது ஏன் அவர் வந்து நன்றி சொல்லலை? மகான்கள் சித்தர்கள் எல்லாருமே ஏன் யாருக்குமே நன்றி சொல்லலை? ஏன் இப்போ வந்து நன்றி வந்து ஒரு ட்ரெண்டாக கொண்டாந்துட்டாங்க? நீங்கள் நன்றி சொன்னால் தான் உணர்வுடன் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, நம்ம ஒரு ஃபோன் பண்ணுறோம், உடனே தேங்க்யூன்னுவோம், இல்லை நன்றிங்க ஐயான்னுவோம். சொன்னோன்னே என்ன செய்வாங்க, அடுத்து அங்கிட்டு உள்ளவங்க ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேசிக்கிட்டு ஐயா நன்றிங்க ஐயா அப்படின்னோம்னா உங்கள் பேச்சு எனக்கு போதும், நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு அடுத்து வேலை இருக்குது அப்படிங்கிறத தன்மையை தான் அவங்க வந்து உணர்த்துவாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நன்றி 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 அப்படின்னு நம்மளும் வந்துடுவோம். அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னோம்னா அந்த நன்றிங்கிற சொல்ல நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா கட்டாகி விடுகிறது. பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் கட்டாகிறது. இதை வந்து இல்லை இல்லை நீங்கள் நன்றி சொல்லித்தான் ஆகணும் அப்படின்வாங்க. இதில் வந்து உட்காந்து நமது அறிவினை கொஞ்சம் பயன்படுத்தணும். தியானத்தில் உட்காந்துட்டு இது ஏன் அப்படிங்கிற கான்செப்ட் கொண்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும். இது தெரியாமையே நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனாக அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன் இதை சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி யோசிக்கணும். நம்ம அந்த யோசிக்கிற திறமையை அதிகப்படுத்துறதுக்கு தான் நான் வந்து டிவியில் வந்து ஒவ்வொரு உண்மையாளாக இந்த பிரபஞ்சத்தில் கேட்டு கேட்டு ஒவ்வொரு உண்மையாக நான் போட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? அப்போ வந்து இப்போ அன்னைக்கு மரம் மரத்தில் வந்து இலைப்பகுதியில் கையை வச்சு எனர்ஜி எடுக்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சரிங்களா? அதே கவுன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்த மரத்தை வந்து கெட்டி பிடிச்சிக்கலாம், மரத்து மேலே கை வச்சுக்கலாம், இப்படிலாம் இருக்குது. டெக்னிக் இருக்குது, நிறையா டெக்னிக் இருக்குது பார்த்துங்க. அப்படி போகும்பொழுதே அந்த எனர்ஜியை எங்கே இருந்தாலும் நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம். அந்த டெக்னிக்லாம் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு ஒரு மனிதர் இருக்கார், போய் பேசுகிறேன் பேசுனேன்னு நான் போய் கட்டி பிடிச்சா நிலைமை என்ன ஆகும்? சரிங்களா? அதே மாதிரி நான் போனே யாருக்கும் தொட்டு சில பேருக்கு தொட்டு பிடிக்க தொட்டு பேசுகிறது பிடிக்காது. அப்போ நம்ம போய் தொட்டு தொட்டு பேசினா அந்த பிடித்தல் இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? அதனால் முத முத என்ன செய்யணும்னா, மரத்தினுடைய இலையிலிருந்து தான் நம்ம வந்து எனர்ஜி வாங்கணும். அதுக்கப்புறம் மரத்துக்கிட்ட நம்ம வந்து முழு அன்பினை செலுத்தணும். அதுக்கப்புறம் அந்த மரமும் நம்மகிட்ட முழு அன்பை செலுத்தும். அதுக்கப்புறம் தான் தொட்டு தொட்டு அந்த எனர்ஜி வாங்கணும். அதுக்கப்புறம் கெட்டி பிடிச்சி எனர்ஜி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஒன்றுடன் ஒன்று புரிதல் வேண்டும். முதல்ல எடுத்துன்னு போய் கெட்டி பிடிச்சி இந்த மரத்துட்டு நான் எனர்ஜி வாங்கிட்டேன்னா அந்த எனர்ஜியானது நமக்கு வந்து நெகட்டிவ் தன்மையை கொடுக்குமே தவிர்த்து பாசிட்டிவ் தன்மையை கொடுக்காது. இது வந்து நிறையா பேர் சொல்கிறதே இல்லை. சரிங்களா? அப்போ நம்ம எப்படி எனர்ஜி வாங்கணும் அப்படின்ற பேசிக் தான் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வந்து இந்த நன்றி. சரிங்களா? இந்த நன்றி ரொம்ப ரொம்ப தேவையற்றது. நான் நன்றியாக இருந்து என்ன செய்ய, உங்களுடைய உறவு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுக்காண்டி தான் நன்றி. சரிங்களா? இதுக்கு வந்து கிளம்பும் பொழுது நல்லா பொழுதுதான் ஐயா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த அன்பு உங்களுடைய மனதிலிருந்து அப்படியே வெளியில் வரும் பார்த்துங்க, அந்த மகிழ்ச்சின்னு சொல்லும் பொழுது. சரிங்களா? இல்லை உங்களது உரைக்கு அன்பான வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஆஹா பரவாயில்ல, நம்ம சொன்னது வந்து இவர் வந்து இவ்வளோ அன்பா பண்பா கேட்டுக்காங்களே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்திட்ட நன்றி சொல்கிறதை விட்டுறணும். சரிங்க? இந்த பிரபஞ்ச அன்னையே இவ்வளவு நேரத்துக்கு எனக்கு வந்து உதவி பண்ணதுக்கும் இனிமேலும் நான் இருக்கும் வரையிலும் இந்த பூமியில் இருக்கும் வரையிலும் எனக்கு உதவிகளை கொடுத்து கொண்டிருக்கும் பிரபஞ்சத்திற்கு மகிழ்ச்சியை தெரிவிக்கிறேன். இவ்வளவுதான் விஷயம். இதை விட்டுட்டு நன்றிக்குன்னு ஒரு கிளாஸ் பாருங்கள், எப்படி சம்பாத்தியம் போகுதுன்னு பார்த்தீங்களா? அப்போ மனிதனுடைய அறிவினை வெளியேற்ற, அதாவது அதிகப்படுத்தாமல் சுருக்கி வச்சுறாங்க. நன்றிங்கிற ஒரு சொல்ல சொல்லி நீங்கள் நன்றி சொல்லுங்கள், உங்களுக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு ஒரு எண்ண அலைகளை மனதினுடைய மற்றவர்கள் மனதில் பூத்து விடுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய தவறு. சரிங்களா? உட்காந்து சிந்திங்க. நீங்கள் வந்து அன்பினை இந்த பிரபஞ்சத்தில் கொடுங்க. மகிழ்ச்சியாக என்னை வைத்தமைக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் சொல்லுங்கள். இந்த உணவு இட்ட அனைவருக்குமே மகிழ்ச்சியை தெரிவிக்கிறேன். அந்த மகிழ்ச்சிங்கிற வார்த்தையை சொல்லி பாருங்க, ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் பெருங்குண்ட மகான்கள்லாம் நலமாக இருங்கள். சரிங்களா? இந்த வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படிங்கிற சென்டென்ஸை நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. மகரிஷி ஐயா பாருங்க, ஐயா நன்றிங்க அப்படின்னு சொல்ல மாட்டார்.
சரிங்க, மகிழ்ச்சி அப்படின்வாங்க, இல்லாட்டி வாழ்க வளமுடன். இதுதான் விஷயம். இதை விட்டுட்டு நம்ம வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன், அதெல்லாம் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன்னு நல்லா கவனிச்சு பாருங்க. உங்கள்கிட்ட கடன் பட்டிருக்கேன், அதை கொடுக்க மாட்டேன், கட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற கான்செப்ட் தான் ஓடும் பார்த்துக்குங்க. அதனால் நன்றிங்கிற வெறுப்பு வந்து நம்ம துண்டித்தல், ஒருத்தருடைய எண்ண அலைகளை கட் பண்ணுவது. இப்போ நம்ம பிரபஞ்சத்திட்ட, தாய் தந்தையார்கிட்ட எல்லார்ட்டையும் நன்றி சொன்னோம்னா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். அதனால தான் இந்த இறைத்தன்மையிடம் நம்ம நன்றி சொல்லும்போது அங்கேயும் கட்டாயிரும், தாய் தந்தையார்களுக்கு நன்றி சொல்லும்பொழுதும் கட்டாயிரும், பிரபஞ்சத்திடம் சொல்லப்படும் பொழுது கட்டாயிரும், நண்பர்கள் எல்லாருமே கட்டாய கட்டாயி தான் போயிட்டே இருக்கும் தவிர்த்து அந்த அன்பு நல் தொடர்வது இல்லை. அதனால் இனிமேல் மக்களே நன்றி சொல்வதற்கு பதிலாக ஃபோன் எடுத்து பேசி முடித்த பின்னாடி ஐயா மகிழ்ச்சிங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அவங்களுடைய உணர்வுகள் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு எடுத்து வைக்கக்கூடிய உங்களது ஸ்டெப்புகளும் சரிங்களா, ஒவ்வொரு எண்ணங்களும் மிகவும் பாசிட்டிவ், அதாவது அதிகமான சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். நேர்மையான மனிதர்கள் உங்களை நாடி வருவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் நிறைய வாங்கிக்கலாம், நிறையா கொடுக்கலாம். சரிங்களா? இதுதான் பண்டமாற்று முறை மாதிரி அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த அன்பினை மகிழ்ச்சி அப்படிங்கிற சொற்களை பயன்படுத்துங்கள் தயவுசெய்து. நன்றினா கட்டாயம், மகிழ்ச்சினா அதனுடைய தொடர்புகள் இருந்து கொண்டே இருக்கும். மகிழ்ச்சி.